எங்கள் அன்பு தகப்பனே, ஆண்டவரே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளில சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் சொன்ன அந்த வார்த்தையின் பிரகாரம் உம்முடைய வேத வசனத்தை ஆண்டவரே நாங்கள் தியானிக்க இருக்கின்றோம், கேட்க இருக்கின்றோம். உம்முடைய வேத வசனம் அநேகருக்கு சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் கொண்டு வரட்டும் அப்பா. அடியனை மறைத்து வெளிப்படுங்க. இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். அப்போஸ்தலர் 13ஆம் அதிகாரம் 23வது வசனத்தை வாசிக்க கேட்போம். அப்போஸ்தலர் 13ஆம் அதிகாரம் 23வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
அவனுடைய சந்நிதியிலே
அவனுடைய சந்நிதியிலே
தேவன் தமது வாக்குத்தத்தத்தின்படியே இஸ்ரவேலுக்கு இரட்சகராக
இஸ்ரவேலுக்கு இரட்சகராக
இயேசுவை எழும்ப பண்ணினார்.
இஸ்ரவேலுக்கு இரட்சகராக இயேசுவை எழும்ப பண்ணினார். ஒரு பவுல் சொல்கிறார் என்னன்னா, தாவீதினுடைய சந்ததியில இயேசு கிறிஸ்து எழும்பினார். தாவீதுடைய அந்த சந்ததியில தான் இயேசு கிறிஸ்து பிறந்தார். அதான் சொல்லப்படுது, அவனுடைய சந்ததியிலே தேவன் தம்முடைய வாக்குத்தத்தத்தின்படியே இஸ்ரவேலுக்கு இரட்சகராக எழும்ப பண்ணினார். அதனால்தான் இந்த நாளில் கூட இந்த செய்தியோட தலைப்புல நீங்க பார்த்தீங்கன்னா இரட்சிப்பானவர், இரட்சிப்பானவர் அப்படின்னு சொல்லி இந்த தலைப்புல நம்ம வார்த்தையை தியானிக்க இருக்கின்றோம். மத்தேயு அதிகாரத்துல 1:21 சொல்றது, இயேசு என்றால் ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிப்பவர். இயேசு கிறிஸ்து, இயேசு என்றாலே ஜனங்களின் பாவங்களை நீக்கி ரட்சிக்கிறவர். நீங்க பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் நம்மளை பார்த்து கேட்பாங்க, நீங்க ரட்சிக்கப்பட்டிருக்கிறீங்களா அப்படின்னு கேட்பாங்க. எந்த சபைக்கு போறீங்க அப்படின்னு கேட்பாங்க. ஒரு சிலர் சொல்லுவாங்க, நான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன், இந்த நாளில் ரட்சிக்கப்பட்டேன், இந்த நாளில் ஞானஸ்தானம் எடுத்தேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப பாருங்க, இயேசு கிறிஸ்து ஜனங்களின் பாவங்களை நீக்கி ரட்சிக்கிறவர். அப்போ ரட்சிப்பு அப்படின்னு சொல்லும்போது ஒரு மனுஷன், ஆண்டவரே நான் அந்த தவறு செஞ்சிட்டேன், நான் இனிமேட்டு தவறு செய்ய மாட்டேன் அப்படி மனம் வருந்தி விடுறேன் தெரியுமா, விடுறது தான் ரட்சிப்பு. ஒரு அல்லேலூயா சொல்லுமா, நான் இனிமேட்டு தவறு செய்ய மாட்டேன்ப்பா அப்படின்னு சொல்லி மனம் வருந்தி விடும்போது அதான் ரட்சிப்பு. அருமையான தேவஜனமே, புதிய வருஷத்துக்குள்ள நம்ம போக போறோம். அப்ப புதிய வருஷத்துல போகும்போது ஆண்டவர்கிட்ட, ஆண்டவரே நான் ஒரு புதிய மனிதனாக போக வேண்டும், பழையவைகள் ஓய்ந்து போயின, எல்லாம் புதிதாயின. இந்த வசன பிரகாரம் ஒரு ஆண்டவர்கிட்ட ஜெபிங்க, ஆண்டவரே நான் எல்லாவற்றையும் விட்டுட்டு நான் ஒரு புதிய மனிதனாக மாறணும். அப்ப ஏன்னா நம்ம இயேசு கிறிஸ்து பாருங்க, ஜனங்களின் பாவம் நீக்கி ரட்சிக்கிறார். அப்ப நம்ம ரட்சிக்கப்பட வேண்டும், ரட்சிக்கப்பட்டிருக்கணும்.
நீங்க சில சபைகளை நீங்க பார்க்கும்போது ஏன் வந்து ஜனங்க ரட்சிக்கப்படாம இருக்கிறாங்க அப்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, அந்த இடத்துல ரட்சிக்கப்பட்ட ஒரு ஊழியக்காரர் இருக்கும்போது அந்த ஜனங்கள்லாம் ரட்சிக்கப்படும். சரி சொல்லுவாங்க, நான் வெளிநாட்டுக்கு 20 நாடுகளை போயிட்டு வந்துட்டேன், 10 நாடுகளை போயிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா குடும்பத்துல இல்லை சபைகளிலோ ரட்சிக்கப்பட்டிருக்க மாட்டாங்க. இவரு ரட்சிக்கப்பட்டிருக்கும் போது சபையார் என்ன பண்ணுவாங்க? ரட்சிக்கப்பட்டிருப்பாங்க. ஒருவேளை வெளிநாடுகள் போறதும் சரி, எங்க சென்றாலும் சரி, ஆனா அவரு ரட்சிக்கப்பட்டு ஆவிக்குரிய ஜீவியத்துல வளரும் போது சபைகளும் ரட்சிக்கப்பட்டு ஒரு ஆவிக்குரிய ஜீவியத்துல வளரும். அப்போ வேதவசனம் சொல்லுது, சங்கீதம் 18:27, சிறுமைப்பட்ட ஜனத்தை ரட்சிக்கிற தேவன். சிறுமைப்பட்ட ஜனத்தை என்ன பண்ணுவாரு? ரட்சிக்கிற தேவன். சங்கீதம் 18:27 சொல்றாரு, சிறுமைப்பட்ட ஜனத்தை அவர் ரட்சிக்கிறவர். அப்போஸ்தலர் 16:30 சொல்றாரு, ஆண்டவரே ரட்சிக்கப்படுவதற்கு நான் என்ன செய்ய வேண்டும்? ரட்சிக்கப்படுவதற்கு நான் என்ன செய்ய வேண்டும்? நீங்க அந்த வேதத்துல படிக்கும்போது பவுலும் சீலாவும் அவங்கள அடிச்சு சிறைச்சாலையில அவங்கள தலைகீழாக கட்டி தொங்க போட்டு தொங்க விட்டுட்டாங்க. அந்த நடு ராத்திரியில அவங்க ஜெபம் பண்ணி துதிக்கிறாங்க. அப்படி ஜெபம் பண்ணி துதிக்கும் போது சிறைச்சாலையுடைய அஸ்திபாரமெல்லாம் அசைந்தது. அசைந்த பிறகு அந்த சிறைச்சாலை காவல் காத்து கொண்டிருந்த அந்த காவல்காரெல்லாம் ஒரு சிறையில அடைக்கப்பட்டு தப்பிச்சு ஓடிட்ட சொல்லிட்டு அவங்க பயந்து போயிட்டாங்க. அவங்க பயந்து தன்னையே மாய்த்து கொள்ள போறாங்க, தன்னையே கொலை செய்து கொள்ள போறாங்க. அப்பதான் பவுல் சொல்றாங்க, உங்களை ஒன்று கெடுதலாம் ஒன்று செய்யாத, நாங்களாம் இங்கதான் இருக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்பதான் இவங்க கேட்கறாங்க இந்த காவலர்கள். அந்த வசனத்தை படிங்க, அப்போஸ்தலர் 16:30 படிங்க.
அவர்களை வெளியே அழைத்து வந்து, ஆண்டவமாரே, ரட்சிக்கப்படுவதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்றான்.
அவர்களை வெளியே அழைத்து வந்து, ஆண்டவர் மாரே, ரட்சிக்கப்படுவதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்றார்.
அதற்கு அவர், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசி,
அதற்கு அவர்கள், பாருங்க, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து விசுவாசி, அப்பொழுது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள்.
அப்பொழுது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள்.
அல்லேலூயா. அது சொல்றாரு பாருங்க, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து விசுவாசிப்பா, நீ விசுவாசிக்கும் போது அப்போது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீங்க.
நான் இனிமேல் இந்த தவறு செய்ய மாட்டேன், ஆண்டவரே நான் செஞ்ச தவறு பண்ணி நான் பாவத்தை மன்னிங்க சொல்லி நீங்க விடும்போது ரட்சிக்கப்படுவீங்க. ஆனா இந்த அப்போஸ்தலர் 16ஆம் அதிகாரத்தில் வாசிக்கும் போது நீயும் வீட்டாரும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நீ விசுவாசி, நீயும் வீட்டாரும் என்ன பண்ணுவீங்க? ரட்சிக்கப்படுவீங்க. அப்ப இயேசுவை நீங்க நம்பும் போது, இயேசு விசுவாசிக்கும் போதும் நீங்க ரட்சிக்கப்படுவீங்க, நீங்க காப்பாற்றப்படுவீங்க. அல்லேலூயா. சங்கீதம் 109:31 சொல்றது, எளியனுடைய ஆத்துமாவை ரட்சிக்க அவன் வலது பாசத்தில் நிற்பவர். எளியனுடைய ஆத்துமாவை ரட்சிக்க அவர் வலது பாசத்தில் நிற்பவர். எளியவனை ரட்சிக்க காப்பாற்ற நம்முடைய தேவன் வலது பாசத்திலே நிற்கக்கூடிய ஒரு தேவன். என் ஜனங்களை, கண்ணீர் விடுகிற ஜனங்களை, கஷ்டப்படுகிற ஜனங்களை காப்பாத்துகிற ஒரே ஒரு தேவன் இயேசு மாத்திரம்தான். அல்லேலூயா. நீங்க அழும்போது இயேசுவும் அழுவார். யோவான் 11ஆம் அதிகாரத்துல 35 வசனம் சொல்லுது, இயேசு கண்ணீர் விட்டார் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படி கண்ணீர் விடுகிற தேவன், எளியனுடைய ஆத்துமாவை ரட்சிக்கிற தேவன், காப்பாற்றுகிற தேவன், வலது பார்த்து நிற்பவர், நம்மளை காப்பாற்றுகிற ஒரு தேவனாய் இருக்கிறார். நம்மளை புதிய மனிதனாக மாற்றக்கூடிய ஒரு தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. யாத்திராகமம் 15:2 சொல்றது, கர்த்தர் என் பெலனும் என் கீதமுமானவர், அவர் ரட்சிப்புமானவர், அவரே என் தேவன். ஒரு சொல்லுமா? சொல்லு, கர்த்தர் என் பெலனும் என் கீதமுமானவர், அவரே அவர் என் ரட்சிப்புமானவர், அவரே என் தேவன். நீங்க வாயினால் சொல்லுங்க, அறிக்கை இடுங்க, ஆண்டவரே நீர் தான் என்னை ரட்சிக்கிற தேவன், நீர் தான் என்னை காப்பாற்றுகிற தேவன். நீங்க சொல்லி பாருங்க, கர்த்தர் உங்களை காப்பாற்றுவார், உன்னோட கண்ணீரை துடைப்பார், உன் வியாதியை மாற்றுவார். நீங்க சொல்லணும், அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்க. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. அதை போல நீங்க சொல்லி துதிங்க, இதை போல வசனத்தை சொல்லுங்க. கர்த்தர் என் பெலனும் என் கீதமானவர், என் ரட்சிப்புமானவர், அவரே என் தேவன். அவர்தான் நமக்கு தேவன். 33 கோடி தேவர்களுக்குள் இப்படியுள்ள ஒரு தெய்வம் அப்படி சொல்லப்பட்டு. அல்லேலூயா. ஒரு குற்றம் கூட செய்யாத ஒரே ஒரு தெய்வம் இயேசு மட்டும்தான், இயேசு மட்டும்தான். தன் எதிரிகளுக்காய் உயிரை கொடுத்த ஒரே ஒரு தெய்வம் இயேசு மட்டும்தான், இயேசு மட்டும்தான், இயேசு மட்டும்தான், நம் இயேசு மட்டும்தான், இயேசு மட்டும்தான், நம் இயேசு மட்டும்தான். சிலுவையில் தன்னை அறைந்தவர் கூட மன்னித்த பெரிய தெய்வம், சிலுவையில் தன்னை அறைந்தவர் கூட மன்னித்த பெரிய தெய்வம், மரித்த பின்பு உயிரோடு எழுந்த ஒரே ஒரு தெய்வம், மரித்த பின்பு உயிரோடு எழுந்த ஒரே ஒரு தெய்வம். 33 கோடிகளுக்குள் இப்படியுள்ள ஒரு தெய்வம், 33 கோடிகளுக்குள் இப்படியுள்ள ஒரு தெய்வம், கையெடுத்து கும்பிடுவதற்கு பாத்திரமான தெய்வம், கையெடுத்து கும்பிடுவதற்கு பாத்திரமான தெய்வம். ஒரு குற்றம் கூட, ஒரு குற்றம் கூட, ஒரு குற்றம் கூட செய்யாத ஒரே ஒரு தெய்வம் இயேசு மட்டும்தான், இயேசு மட்டும்தான். தன் எதிரிகளுக்காய் உயிரை கொடுத்த ஒரே ஒரு தெய்வம் இயேசு மட்டும்தான், இயேசு மட்டும்தான், இயேசு மட்டும்தான், நம் இயேசு மட்டும்தான், இயேசு மட்டும்தான், நம் இயேசு மட்டும்தான். அல்லேலூயா. அவரே என் தேவன். யாத்திராகமம் 15:2 சொல்லுது, அவரே என் தேவன். அப்போஸ்தலர் 4ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம் சொல்லுது, அவராலே அன்றி வேறு ஒருவராலும் ரட்சிப்பு இல்லை. அல்லேலூயா. அவர்தான் ரட்சிக்கிறவர், அவர்தான் நம்முடைய பாவத்தை மன்னிக்கிறவர், அவர்தான் நம்மளை காப்பாற்றக்கூடியவர். அவராலே அன்றி வேற ஒருவராலும் ரட்சிப்பு இல்லை. ஏசாயா 45:22 சொல்லுது, பூமியின் எல்லை எங்கும் உள்ளவர்களை என்னை நோக்கி பாருங்கள், அப்போது ரட்சிக்கப்படுவீர்கள். நானே தேவன், வேறு ஒருவரும் இல்லை. அதான் இப்ப பாட்டு பாடணும். 33 முக்கோடி தேவர்கள், அவரை போல ஒரு தெய்வம் இல்லை. எத்தனையோ தேவர்கள், எத்தனை தேவன்மார்கள் உண்டு. ஆனா இயேசு மெய்யான தெய்வம். அவர்களை கேட்டு பாருங்க. வருத்தப்பட்டு பார சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொல்ல நீங்க கேட்டு பாருங்க. வேத வசனம் சொல்லுது, பூமியின் எல்லை எங்கும் உள்ளவர்களே என்னை நோக்கி பாருங்க, அவர் நோக்கி பாருங்க. எனக்கு ஒத்தாசனம் பருவதற்கு நேராக என் கண்களை ஏறெடுக்குன்னு சொன்ன அந்த வார்த்தையின் பிரகாரம் நீங்க அவரை நோக்கி பாருங்க. அவர் உங்களுக்கு இரக்கம் செய்வார், உங்களை அற்புதம் செய்வார், உங்களை ரட்சிப்பார், உங்களை காப்பாற்றுவார். என்னை நோக்கி பாருங்கள், அப்போது ரட்சிக்கப்படுவீர்கள். அந்த கண்ணு திற கூட சொல்றான் மார்க் 10ஆம் அதிகாரத்துல, தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் சொல்லி கூப்பிட்டான். ஜனங்களாம் அதட்டுறாங்க. நான் மறுபடியும் ஆண்டவர் கூப்பிட்டான். உடனே இயேசு அவனை அழைத்து கொண்டு வர சொன்னார். அவர் சொல்றார், நான் என்ன செய்யும் ஆண்டவர், என் கண் பார்வை அடையணும். நீங்க கூப்பிட்டாதான் அவர் அற்புதம் செய்வார். அல்லேலூயா. அதே போல அவன் கண் பார்வை கொடுத்தார். அதான் ஏசாயா 45:22 சொல்லப்படுகிறது, பூமியின் எல்லை எங்கும் உள்ளவர்களே என்னை நோக்கி பாருங்கள், அப்போது ரட்சிக்கப்படுவீர்கள். நானே தேவன், வேற ஒருவரும் இல்லை.
அப்போஸ்தலர் 14ஆம் அதிகாரத்துல 8 முதல் 10 வரை சொல்லப்படுது. லீஸ்திரியாவிலே ஒரு சப்பானியா இருந்த ஒரு மனுஷன், தாயின் வயிற்றிலே சப்பானியா பிறந்த ஒரு மனுஷன் இருக்கிறான். அவன் எப்படியாவது சுகம் கிடைக்கும் சொல்லி பவுலை நோக்கி பார்க்கிறான். அந்த வசனம் படிங்க, அப்போஸ்தலர் 14 8 முதல் 10 வரை. லீஸ்திரியாவிலே
லிஸ்திரியாவிலே ஒருவன் தாயின் வயிற்றிலிருந்து பிறந்தது முதல் சப்பானியாயிருந்து ஒருபோதும் நடவாமல் கால்கள் வழங்காதவனுமாய் உட்கார்ந்து பவுல் பேசுகிறதை கேட்டுக்கொண்டிருந்தான்.
ஒருவன் தாயின் வயிற்றிலிருந்து பிறந்தது முதல் சப்பானியா இருந்து ஒருபோது நடவாமல் உட்கார்ந்து பவுல் பேசுகிறதை கேட்டுக்கொண்டிருந்தான்.
அவனை பவுல் உற்று பார்த்து இரட்சிப்புக்கேற்ற விசுவாசம் அவனுக்கு உண்டென்று கண்டு,
அவனை பவுல் உற்று பார்த்து ரட்சிப்புக்கேற்ற விசுவாசம் அவனுக்கு உண்டு என்று கண்டு, நீ எழுந்து காலுண்டு நிமிர்ந்து நில் என்று உரத்த சத்தத்தோடு சொன்னா.
நீ எழுந்து உன் காலூன்றி நிமிர்ந்து நில் என்று உரத்த சத்தத்தோடே சொன்னான். உடனே அவன் குதித்தெழுந்து
உடனே அவன் குதித்தெழுந்து நடந்தான்.
நடந்தான்.
ஒரு அலே சொல்லுவோமா? பவுல் பிரசங்கம் பண்ண கேட்டுக்கொண்டிருக்கிறான், பவுல் பேசுறத கேட்டுக்கொண்டிருக்கிறான். அப்போ அவர் கேட்டுக்கொண்டு போது அவன் பார்க்கறான். என்ன பார்க்கறான்னா, பவுல் இவரை பார்க்கறான், ரட்சிப்புக்கேற்ற விசுவாசம் அவனுக்குள்ள இருக்கிறது இவன் பார்க்கறான். என்ன இயேசு கிறிஸ்து குணமாக்குவார், என்ன நடக்க வைப்பார், அந்த விசுவாசத்தை ஒருவேளை பவுல் இங்கிருந்து பார்க்கறான், அந்த சப்பானியை பார்க்கறான். அவனுக்குள்ள என்னை ஆண்டு குணமாக்குவாரு, எனக்கு ரட்சிக்கப்பட வைப்பார், என்னை காப்பாற்றுவார், என்னை சுகமாக்குவார்னு அப்படின்னு அவனுக்குள்ள இருக்கிறத பவுல் பார்க்கிறாப்புல அவனுக்குள்ள விசுவாசம் இருக்கிறது. என்ன சொல்றாரு? என்ன சொல்றாரு? அவனை பார்த்து சொல்றாரு, விசுவாசத்தை பார்த்து எழுந்து என்ன பண்ண, காலூன்றி நிமிர்ந்து நில் என்று சொன்ன.
ரட்சிப்புக்கேற்ற காலூன்றி நிமிர்ந்து நில்.
அல்லேலூயா. அந்த விசுவாசம் நமக்குள்ள வரும். இயேசு என்னை குணமாக்குவார், இயேசு என்னை சுகம் கொடுப்பார், அந்த விசுவாசம் நமக்குள்ள இருக்கணும். அல்லேலூயா. ஆமா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம திருக்கோளூர் பக்கத்துல இந்த பரனூர்ல அங்கிருந்து ஃபோன் பண்றாங்க, இதை போல ஐயா எனக்காக ப்ரேயர் பண்ணுங்க, என்னால் நடக்க முடியல, என் கால் பகுதி கட்டி இருக்குது, நீங்க ப்ரேயர் பண்ணுங்க. அப்ப அவனோட விசுவாசம் என்னன்னா, எப்படியாவது இயேசுக்கு சுகம் கொடுப்பார். ஜெபிச்ச பிறகு அடுத்த முறை சொல்றாங்க அவங்க, அந்த கட்டிலாம் உடஞ்சிடுச்சு, இப்ப நான் டாக்டர் போறேன் அப்படின்னு. ஏன்னா அது கிளீன் பண்ணுது. அப்ப ஜெபிக்கும் போது கர்த்தர் அந்த கட்டியே உடைய வச்சார். அப்புறம் அதை கிளீன் பண்ண டாக்டர் போறான்னு சொல்றேன். அப்ப தேவன்கிட்ட ப்ரேயர் பண்ணும்போது அற்புதம் செய்வார். நீண்ட நாட்கள் வியாதியா கஷ்டமா எதா இருந்தாலும் நம்ம ஆண்டவர்கிட்ட நம்ம அவரை நோக்கி கூப்பிடும் போது பாருங்க, அவன் விசுவாசத்தோடு பார்க்கிறான், எனக்கு ஆண்டு சுகம் கொடுப்பாருன்னு விசுவாசத்தோடு பார்க்கிறான். அல்லேலூயா. அப்போ அந்த தாயின் வயிற்றிலே சப்பானே பிறந்த அந்த மனுஷன் ஆண்டவர் நோக்கி பார்க்கிறான், எனக்கு அவர் அற்புதம் செய்வார், எனக்கு என்னை காப்பாற்றுவார், என்னை நடக்க வைப்பார். அப்ப அந்த விசுவாசம் நமக்குள்ள எப்போதுமே இருக்க வேண்டும். அல்லேலூயா. ஆமா, அதனால இந்த இந்த மூன்று வசனத்தை நம்ம தியானிக்க போறோம். அதுல ஒண்ணுதான், பூமியின் எல்லையும் உள்ளவர்களே என்னை நோக்கி பாருங்கள். இரண்டாவதாக ரட்சிப்புக்கேற்ற விசுவாசம் இருக்க வேண்டும். அல்லேலூயா. என்ன இருக்கணுமா? அதான் இப்போ படித்தோம். அந்த சப்பானி என்ன பண்ணாம அவன்கிட்ட ரட்சிப்புக்கேற்ற விசுவாசம் அவனுக்குள்ள இருந்தது. இயேசு என்னை குணமாக்குவார், என்னை நடக்க வைப்பார் விசுவாசம் அவனுக்குள்ள இருந்தது. அவன் நடந்தான். லூக்கா 23ஆம் அதிகாரத்துல 39 முதல் 43 வரை படிங்க. லூக்கா 23:39 முதல் 43 வரை படிங்க.
அன்றியும் சிலுவையில் அறையப்பட்டிருந்த
அன்றியும் சிலுவையிலே அறையப்பட்ட
குற்றவாளிகளில் ஒருவன், நீ கிறிஸ்துவானால் உன்னையும் எங்களையும் ரட்சித்துக்கொள் என்று அவரை இகழ்ந்தான்.
குற்றவாளிகளில் ஒருவன், நீர் கிறிஸ்துவானால் உன்னையும் எங்களை ரட்சித்துக்கொள் என்று அவரை இகழ்ந்தான்.
மற்றவன் அவனை நோக்கி, நீ இந்த ஆக்கினைக்கு உட்பட்டவனாய் இருந்தும்
மற்றவன் அவனை நோக்கி, நீ இந்த ஆக்கினை உட்பட்டவனாய் இருந்தும்
தேவனுக்கு பயப்படுகிறதில்லையா?
நீ தேவனுக்கு பயப்படுகிறதில்லையா?
நாமோ நியாயப்படி தண்டிக்கப்படுகிறோம்.
நாமோ நியாயப்படி தண்டிக்கப்படுகிறோம்,
நாம் நடப்பித்தவைகளுக்கு தக்க பலனை அடைகிறோம்.
தக்க பலன் அடைகிறோம்.
இவரோ தகாததொன்று நடப்பிக்கவில்லையே
இவரோ தகாத ஒன்று நடப்பிக்கவில்லை என்று அவனை கடிந்து கொண்டு இயேசுவை நோக்கி, ஆண்டவரே,
என்று அவனை கடிந்து கொண்டு இயேசுவை நோக்கி, ஆண்டவரே, நீர் உம்முடைய ராஜ்யத்தில் வரும்போது அடியேனை நினைத்தருளும் என்றான்.
நீர் உம்முடைய ராஜ்யத்தில் வரும்போது அடியேனை நினைத்தருளும் என்றான்.
இயேசு அவனை நோக்கி, இன்றைக்கு நீ என்னுடனே கூட பரதீசில் இருப்பாய் என்று மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன் என்றார்.
இயேசு அவனை நோக்கி, இன்றைக்கு என்னோடு கூட என்ன பரதேசில் இருப்பாய் என்று மெய்யாக உனக்கு சொல்லுகிறேன். அருமையான தேவஜனமே, ரெண்டு கள்ளர்கள் இயேசு நடுவில் சிலுவையில் அறையப்பட்டவர் தொங்கிக் கொண்டிருக்கிறார். இந்த பக்கத்துல இடது பக்கத்துல வலது பக்கத்துல ரெண்டு கள்ளன் தொங்கிக் கொண்டிருக்கிறான். அதுல ஒரு கள்ளன் அவரை ஒரு விதமா பேசுறான், கேலி பண்ற மாதிரி பேசுறான். நீ உன்னைய ரட்சித்துக்கொள்ளு, என்னைய ரட்சித்துக்கொள்ளு, உன்னைய ரட்சித்துக்கொள்ளு, என்னை விடுதலை ஆக்க சொல்லி ஒரு மாதிரி அவன் பேசுறான். ஆனா இவன் எப்படி பேசுறான் பாருங்க. இந்த வலது பக்கத்துல இருக்கிற கள்ளன் எப்படி பேசுறான் அதை மட்டும் படிக்குமா? அவன் எப்படி பேசுறான் பாருங்க. அவனுக்கு இயேசுவை நோக்கி, ஆண்டவரே, நீர் உம்முடைய ராஜ்யத்தில் வரும்போது அடியை நினைத்தருளும்.
இயேசுவை நோக்கி, ஆண்டவரே, நீர் உம்முடைய ராஜ்யத்தில் வரும்போது அடியேனை நினைத்தருளும் என்றார்.
அதுல என்ன சொல்றான்? ஆனா நான் நியாயப்படி நம்ம தவறு செஞ்சிருக்கிறோம், அதை படி
நாமோ நியாயப்படி தண்டிக்கப்படுகிறோம்.
அவன் சொல்றான், நாம வந்து நியாயப்படி தண்டிக்கப்படுகிறோம், நம்ம தவறு செஞ்சோம், நம்ம நியாயப்படி தண்டிக்கப்படுறோம். ஆனா இவர் என்ன பண்ண, எந்த தவறு செய்யல, எந்த தவறு செய்யல இவரு.
தகாததொன்றும் நடப்பிக்கவில்லை.
அடுத்து படிங்க.
நாம் நடப்பித்தவைகளுக்கு தக்க பலனை அடைகிறோம்.
நாம செஞ்ச தவறுக்காக நம்ம பலன் அடைகிறோம். நம்மளை சிலுவையில் அறைஞ்சிருக்கிறாங்க.
இவரோ தகாததொன்று நடப்பிக்கவில்லையே
இவரோ இவர் எது செய்யலப்பா, இவரு தகாதல் ஒன்று எதுவுமே அவர் செய்யல.
என்று அவனை கடிந்து கொண்டு
என்று அந்த இடது பக்கத்துல இருந்த அந்த கள்ளனை அவன் கடிந்து கொண்டான்.
இயேசுவை நோக்கி, ஆண்டவரே, நீர் உம்முடைய ராஜ்யத்தில் வரும்போது அடியேனை நினைத்தருளும் என்றார்.
இயேசுவை நோக்கி, ஆண்டவரே, நீர் உம்முடைய ராஜ்யத்தில் வரும்போது அடியேனை நினைத்தருளும்னு சொல்றான். ஹல்லேலூயா. அதான் இயேசு சொல்றாரு, நீ இன்றைக்கு என்னோட கூட எங்க இருப்ப?
இன்றைக்கு என்னுடனே கூட பரதீசில் இருப்பாய்.
பரதேசி இருப்ப. அடிமையான தேவஜனமே, இந்த டிசம்பர் மாதத்துல ஒரு இந்த 2024 இந்த வருஷம் முடியும் போது இந்த கடைசி நேரத்துல அது ஆண்டவரே நான் செஞ்ச தவறு பண்ணி நான் ரட்சிக்கப்படணும்ப்பா, என்னை புதிய மனிதனாக மாற்றுங்க அப்படின்னு சொல்லி கேட்கும் போது நீ ரட்சிக்கப்படுவே. ஒரு அலைய சொல்லுவோமா? இந்த கடைசி நேரத்தை உங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கிறாரு. அந்த கள்ளனுக்கு எப்படி ஒரு வாய்ப்பு கொடுக்கப்படுது, அதே போல இந்த கடைசி நேரத்துல ஆண்டவரே என்னை மன்னிங்க, இந்த ஜனவரி மாதத்துல இந்த டிசம்பர் மாதத்துல நான் செஞ்ச தவறுல மன்னிங்க அப்பா, அப்பா எனக்காக சிலுவையில மரித்து முன்னால் உயிரோடு எழுந்து இயேசுவே என்னை மன்னிங்க, என்னை மன்னிங்க சொல்லி நீங்க கேளுங்க. நான் கணவரை திட்டிருக்கலாம், மனைவி திட்டிருக்கலாம், இல்ல என் பிள்ளைகளை திட்டிருக்கலாம். கேளுங்க ஆண்டவர்கிட்ட, ஆண்டவரே என்னை மன்னிங்க அப்பா, நான் ரட்சிக்கப்படுறோம், என்னை சுகமாக்குங்க. ஒருவேளை ஆண்டவர்கிட்ட கேட்கும் போது அந்த அற்புதத்தை உங்களுக்கு செய்வார். அந்த கடைசி நேரத்துல அந்த வலது பார்த்து அந்த கள்ளன் எப்படி கேட்டான் அவன், அது இயேசு கிறிஸ்து சொல்றாரு, நீ இன்றைக்கு என்னோட கூட பண்ணி பரதேசி இருப்பாய்ன்னு சொல்றாரு.
பரதேசியில் இருப்பாய்.
ஒரு இயேசு கிறிஸ்து நமக்காக பிறந்தார். எதுக்காக பிறந்தார் தெரியுமா? நம்ம எல்லாம் ரட்சிக்கப்படணும், நம்ம எல்லாம் மனம் திரும்பணும், நம்ம எல்லாம் அவர் பிள்ளைய வரணும்னு சொல்லிதான் இயேசு கிறிஸ்து பிறந்தார். அதான் நம்ம கிறிஸ்துமஸ் நம்ம கொண்டாடுறோம். அல்லேலூயா. அதான் இந்த வேதவாசனம் சொல்லுது. ஆரம்பத்தில் நம்ம படிச்சோம், அப்போஸ்தலர் 13:23, அவருடைய சந்ததியிலே தேவன் தமது வாக்குத்தத்தத்தின்படி இஸ்ரவேலுக்கு இரட்சகராக இயேசுவை எழும்ப பண்ணினார். அல்லேலூயா. அவர்தான் நம்ம ரட்சிக்கக்கூடிய, அவர் தான் நம்ம காப்பாற்றக்கூடியவர். அருமையான தேவ ஜனமே, இந்த சொல்லப்பட்டத இந்த வார்த்தையின் பிரகாரம் தியானம் பண்ணி செபிங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். எல்லாரும் கண்கள் மூடுவோமா? எங்களை பரிசுத்தம் உள்ள நல்ல எங்களை அன்பு தகப்பனே, ஆண்டவரே, இந்த வருடத்தினுடைய கடைசி நாட்களில் நாங்கள் வந்திருக்கிறோமாப்பா. ஆண்டவரே, ஒரு விசம் மனம் இறங்கும் தகப்பனே, இந்த ஜெபத்துல கலந்து கொண்டு ஒவ்வொரு மீது ராஜா உம்முடைய வல்லமை இறங்கட்டு ராஜா, உம்முடைய அபிஷேகம் இறங்கட்டு ராஜா. ஆண்டவரே, நீர் இரக்கமுள்ள ஒரு தேவனாப்பா. ஆண்டவரே, எங்க ஜனங்கள் செஞ்ச தவறை மன்னிங்க, பாவத்தெல்லாம் மன்னிங்க ராஜா. மன்னிச்சு புதிய மனிதரை மாற்றி எங்க ஜனங்களுக்கு இருக்கிற அப்பா கண்ணீரை மாற்றுங்க, துக்கங்களை மாற்றுங்க, வியாதிகளை மாற்றுங்க அப்பா. ஆண்டவரே, திருமணம் நடக்காத பிள்ளை திருமணம் நடக்கட்டும் அப்பா. குழந்தை இல்லாத குழந்தை பாக்கியத்தை கட்டடுங்க ராஜா. வீடு இல்லாத வீடு வாசல் ஏற்படுத்தி கொடுங்கப்பா. ஆண்டவரே, கடைசி நேரத்துல இந்த கடைசி மாதத்துல இந்த 2024 அப்பா, அந்த கடைசி இந்த மாதத்துல உம்மை நோக்கி நாங்கள் கூப்பிடுகிறோம் ராஜா. நீர்தான் தேவன், உம்மை என்று எந்த கடவுளும் இல்லை ராஜா. எங்களுக்காக நீர்தான் ராஜா சிலுவையில மரித்து மூன்றாம் உயிரோடு எழுந்த இயேசுவே, எங்க ஜனங்களுக்கு இரக்கம் செய்யுங்க ராஜா. ஒவ்வொரு குடும்பத்துல தடைகளை மாறட்டும் சுவாமி. ஒவ்வொரு குடும்பத்துல ஒரு சமாதானம் நிலவட்டும் இயேசு அப்பா. பிரிந்து வாழ்றதுல ஒன்று சேரட்டும் ராஜா. அநேக கணவன்மார் பிரிஞ்சு வாருங்களே, அவங்கள ஒன்று சேர கிருபை செய்யுங்க ராஜா. ஆண்டவர், நீண்ட நாட்கள் வியாதி இருக்கிற ஒவ்வொரு மீதும் உம்முடைய சுகமளிக்க வல்லமை இறங்கட்டும் ராஜா. உம்முடைய தழும்புல குணமாக்குங்க சுவாமி. ஆண்டவரே ஸ்தோத்திரம். ஒவ்வொரு குடும்பத்துல வறுமை மாறட்டும், தரித்திரம் மாறட்டும் சுவாமி. ஆண்டவர் ஒவ்வொரு ஆசீர்வதிங்க, ரத்த கோட்டில் மூடி மாறுங்க. இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபம் கேளும் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென்.